Come back அவர் சென்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா தோட்டத்து வந்திருக்கோம். தோட்டத்தில் வந்து இப்போ நம்ம அறுவடை செய்ய போகிறோம். என்ன அறுவடை செய்யலாம் பார்க்கலாமா? வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். கொல்லாம்பழம் கொல்லாம்பழம் பார்த்துக்கிட்டு போமா. இதில் இருந்துச்சு, இதில் வந்து அப்படியே கீழே விழுந்துருக்கு. அதை வந்து நான் இப்போ எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இனி வந்து வாங்க நம்ம சீத்தாப்பழம் வந்து அறுவடை பண்ணலாம். வாங்க போகலாம். இதை வந்து அப்படியே ஒரு இறையில ஒரு கடை கரையில் வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் கொடுத்துருக்கா, அதனால இதை பறிச்சிடலாம். பறிச்சாச்சா? வேற எது பறிக்கலாம்? இது இல்லை இது. ஆனால் நிறம் கொடுத்தது தான் பறிக்கணும், இல்லைன்னா வந்து அது நல்லா இருக்காது. ஸோ இவ்வளோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. வாங்க அடுத்த மரத்தில் பார்க்கலாம். வந்து இன்னொன்று இருக்குது. நான் தெரியுதா இப்படி இடையில வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அதெல்லாம் பழுக்கும், சீக்கிரத்தில் பழுத்துரும். இதையும் பறிச்சிடலாம். வேறு எங்கே கிடக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. இது கீழே ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன இருக்குது? நான் நிறம் கொடுத்துருக்கேன். எப்படி இதை பறிக்கணும்? வேறு இதில் என்ன ரெண்டு மூணு நாளில் நிறம் கொடுத்துரும். இது இதுவும் பறிச்சிருவோம். இப்போதைக்கு நம்மகிட்ட சீத்தா இவ்வளோன்ட்டு இருக்கு. இவ்வளோ தான் பறிச்சிருக்கோம். அடுத்து பார்ப்போம், அடுத்த சீத்தா மரத்தில் பார்ப்போம். வேறு மேலே இல்லை. ஆமாம், வேறு மேலே இல்லை. வேறு அந்த மரத்தில் பார்ப்போம். வாங்க போவோம். இது இல்லை, ஒன்று தான் பறித்தேன். ஒன்றையும் பறித்து அதில் வச்சுட்டேன். வேறு இன்னொரு இது மரத்து போவோம். வாங்க பாருங்க, ரெண்டு இடையில எப்படி கேப் கேப்பாக இருக்கா, இதையும் பறிச்சிருவோம். ஓய் பறிச்சிட்டோம். வேறு எதில் இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க பாவோம், போவோம் போவோம். இங்கே பாருங்க பாருங்க, அப்படி பழுத்து இதாக இருக்கு. தெரிய மாட்டேக்கு, தெரியுதுன்னு நினைக்கிறேன். பழுத்து இதாக இருக்கவே இதையும் பறிச்சிடலாம். செல்லை கையில் வச்சுருக்கேன், எப்படி பறிக்கணும்னு தெரில. அப்படி பழுத்துட்டு இதுலேயே அப்படிங்க பார்த்தீங்களா, பழுத்து பழுத்து இதாயிடுச்சு. இனி நம்ம இப்போ சாப்பிடலாம். சாப்பிட முடிச்சல பார்க்கலாமா? மேலே பழுத்துருக்கு. நான் வந்து அதை கவனிக்கலை. இதில் இருந்து ஒரு ரெண்டு பழம் தான் பறித்தேன். இப்போ ஒன்று பறித்தேன், அப்போ தான் பார்த்தேன். வாங்க அடுத்த இதுக்கு போகலாம். சீத்தா மரத்தில் இல்லை, நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான் அறுவடை. இந்த வாங்க நான் காமிக்கேன், அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க போவோம். பாப்போமா? இன்றைக்கான அறுவடை வந்து இவ்வளோ தான், இவ்வளோ தான் பறிச்சிருக்கோம். வேறு அவ்வளோதான். இது பழுத்திருக்கு, அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும் பழுத்த பழம். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.